இன்னைக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தாங்க செய்கிறேன். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு தாங்க வதக்கிட்டு இருக்கேன். நல்லா வதக்கிட்டேங்க. குழம்பு எடுத்து ஊற்றிடுவோம். பச்சை மிளகா இதெல்லாம் போட்டாதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நல்லா கொதிக்கிட்டுங்க. அப்புறம் போட்டுக்குவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நண்டு வறுவல் கொதிச்சிட்டு இருக்குங்க. நண்டு ரெண்டு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது மீன் வறுவல் வறுக்க போகிறேன். இதை என்ன போட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் தேங்காயில் சோம்பு, வெங்காயம் கொஞ்சம் வச்சு அரைச்சி போட்டுருக்கேன். கொஞ்சம் புளி கொஞ்சம் ஊற்றிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். அவ்வளோதான். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குவோம். ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடணும் மீனை. கொஞ்சம் புளி விட்டு ஊற வச்சிங்கன்னா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்புங்க. விரால் மீன் குழம்பு, நண்டு வறுவல், மீன் வறுவல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.